இன்புற்று வாழ்க. நாம் கடவுளின் மேல் வைக்கும் நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் தெரிந்து கொள்வோமா? ஒருமுறை பார்வதியும் சிவபெருமானும் கங்கையை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் போது பார்வதிக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. சிவனிடம், இறைவா, கங்கையை புனித நீர் என்று சொல்கிறார்களே, உண்மையில் கங்கையில் நீராடினால் மனிதர்கள் செய்த பாவம் அனைத்தும் போய்விடுமா என்று கேட்டார். சிவன், நாம் இருவரும் பூலோகம் சென்று அதை பரிசித்து பார்த்துவிட்டு வருவோம் என்று கூறி பார்வதியையும் அழைத்து கொண்டு கங்கை கரைக்கு வந்தார். இருவரும் வயதானவர்கள் போல வேடமணிந்து ஒரு பள்ளத்தில் விழுந்து கிடந்தனர். அந்த வழியாக சென்ற மனிதர்கள் அவர்கள் மேல் இரக்கப்பட்டு அவர்களை பள்ளத்திலிருந்து தூக்கிவிட அருகில் சென்றனர். அப்போது சிவன், ஐயா, ஒரு பாவமும் இல்லாதவரால் தான் எங்களை காப்பாற்ற முடியும், வேறு யாராலும் எங்களை காப்பாற்ற முடியாது என்று கூறினார். அதை கேட்ட மனிதர்கள் ஒருவர் கூட அவரை தூக்கிவிட முன்வரவில்லை. நெடுநேரம் கழித்து ஒரு மனிதன் கங்கையில் நீராடிவிட்டு சென்று கொண்டிருந்தான். அவன் இவர்கள் இருவரையும் பார்த்தவுடன் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வந்தான். அவனிடம் சிவன், ஒரு பாவமும் செய்யாதவர்தான் தன்னை காப்பாற்ற முடியும் என்று கூறினார். அதற்கு அந்த மனிதன், பரவாயில்லை ஐயா, நான் இப்போதுதான் கங்கையில் நீராடிவிட்டு வருகிறேன். நான் செய்த பாவங்கள் அனைத்தும் கங்கையோடு சென்று விட்டன. என்னால் உங்களுக்கு நிச்சயமாக உதவ முடியும் என்று கூறினான். அதை கேட்டு ஆனந்தப்பட்ட இருவரும் அம்மனிதனுக்கு காட்சியளித்தனர். நம்மில் எத்தனை பேருக்கு இறைவனிடமும் குருவிடமும் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்திருக்கிறது? சிந்தித்து செயல்படுவோம். எல்லா செயல்களிலும் நல்லதும் தீயதும் கலந்தே இருக்கிறது. தீயது கலவாத செயலே இல்லை. முடிந்தவரை பிறருக்கு நன்மை தரும் செயலையே செய்தே தீர வேண்டும். செயல்களிலிருந்து ஒதுங்கியே இருப்பது விவேகமும் அல்ல, வீரமும் அல்ல. திருச்சிற்றம்பலம்.